மத்தபடி ஆள் இல்ல.
தயார் இருக்கீங்களா?
ஐயா, நான் நான் பேசுறேன்.
ஆ ஆமா, தக்கோலம் ஜலநாதன் கூப்பிடுமா?
ஆஹ் வாங்க ஐயா, தக்கோலம் வாங்க ஐயா.
தக்கோலம் ஜலநாதன்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பு குழுவில் இருப்பவரும் தொடர்ந்து நூல் நயம் என்கிற பகுதியிலே புதிய வரவு புத்தகங்களை எல்லாம் எடுத்து அதற்கு மதிப்புரை கொடுக்கக்கூடிய ஒரு பணியிலே அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற போக்கிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவருமான ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க வாங்க.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் குழுவிற்களுக்கும் அன்னையர்களுக்கும் சிறார்களுக்கும் பார்வையாளர்கள் உள்பட அனைவருக்கும் என் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். திருக்குறள் உறுதிமொழி. அறத்துப்பால் அதிகாரம் முப்பது, திருக்குறள் இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். தீமை இல்லாமல் சொல்லப்படுவதே வாய்மை என்பர். முடிந்த வரையில் தீமை இல்லாத சொற்களையே சொல்லிக் கொண்டு வருகிறேன். இனிமேலும் அவ்வாறே இருப்பேன் என உறுதிமொழி கூறுகிறேன். சித்திரை தாயே வருக, சித்திரை தாயே வருக வருக. எல்லோர்க்கும் எல்லாமும் எய்திடும் வண்ணமாய் இல்லாமை இல்லாமல் இங்கொழித்தே எல்லாம் செழித்து சிறந்திடவே சித்திரையே நன்றே வழி பிறக்க நீ பிறந்து வா. நல்லதெல்லாம் தந்திடவே நலமோடு நன்று அல்லவைதான் இல்லாமல் அகன்றிடவே நன்கு பொங்குகின்ற மகிழ்வேதான் புன்னகையாய் தந்து மங்களமாய் சித்திரத்தாயே வருக வருக. அன்பேதான் விளங்குகின்ற வண்ணமாக உள்ளம், பண்பேதான் பாங்காக இலங்கும்படி எண்ணம், நன்றேதான் நன்மைதான் துலங்கும்படி எங்கும் நன்றேதான் நிறைவாக சித்திரையே வருக. நல்லதைத்தான் நலமாய்தான் நல்கும்படி என்றும் சொல்லும்படி சுகமாக இருந்திடவே வேண்டும். ஒழுக்கத்தை உயிராக எண்ணுகின்ற வண்ணம் செழுமையாய் சித்திரையே வருக வருக நன்றி. எத்திக்கும் நலமேதான் எய்திடவே வேண்டும். சத்தாக வேளாண்மை செழித்திடவே வேண்டும். உழைப்பவர்தான் உரிமைதான் பெற்றிடவே வேண்டும். உழைப்பவர்தான் உரிமைதான் பெற்றிடவே வேண்டும். தொழில் தொழிலெல்லாம் சிறப்பாக மேன்மையுற வேண்டும். தொழிலெல்லாம் சிறப்பாக மேன்மையுற வேண்டும். விலைவாசி வாசிக்கும்படி விலைவாசி வாசிக்கும்படி மட்டுமே இல்லாமல் விலை கொடுத்து வாங்கும்படி இருந்திடவே வேண்டும். விலைவாசி விலை வாசி வாசிக்கும்படி மட்டுமே இல்லாமல் விலை கொடுத்து வாங்கும்படி இருந்திடவே வேண்டும். எல்லோர்க்கும் எல்லாமும் எழுதிடவே வேண்டும். இல்லாமை இல்லாமல் இருந்திடவே வேண்டும். உளமே நிறைவாய் அன்பில்தாம் உயர்ந்து விளங்கும் வண்ணமாக உளமாய் உண்மை உண்மையாக உண்மை நிலைத்து நின்றிடவும் வளமே வளமாய் வழங்கிடவும் வறுமை வறுமை உற்றிடவும் வளமே வளமாய் வழங்கிடவும் வறுமை வறுமை உற்றிடவும் நலமே நலமாய் நிலைத்திடவும் நன்றே வருக சித்திரையை நலமாய் வளமே தருக சித்திரை தாயே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
நன்றிங்க, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி
வருகிற சித்திரையை வரவேற்று கவிதை தந்தார். தருகிற கவிதை மூலம் தக்கோலம் கவிஞர் என்றும், தருகிற கவிதை மூலம் தக்கோலம் கவிஞர் என்றும் அருங்கோலம் கவிக்கோலம் அளிப்பார். அந்த வகையில் இன்றும் தக்கோலம் தனக்கான கவிக்கோலம் அளித்தார். வாழ்க வளர்க சிறப்பு.
நன்றி நன்றி நன்றி
சிறப்பு சிறப்புங்க ஐயா.
ஆஹ் இந்த
நன்றி நன்றி அம்மா.
விலை விலை வாசி விலையை வாசித்து பார், முடிந்தால் வாங்கு, இல்லாவிட்டால் போ என்பதை போல் அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது போலும், அதனால் தான் விலை வாசி என்று பெயர் வைத்தார்களோ என்னமோ.
நிகழ்விலே
நீங்கள் அதற்கு கூறியது மிக சிறப்பான ஒரு கருத்து ஐயா, நன்றி.
மகிழ்ச்சி அம்மா. நன்றி நன்றி அம்மா, நன்றி.
சொல்லுங்க ஐயா. அதி
ஆமாம், அதுக்கு பேர் விலைவாசி பட்டியல் சொல்றாங்களா, என்ன அர்த்தம்? விலையை வாசிக்கிற பட்டியல்.
அதான்.
அதான் அதேதான் அதே.
ஐயா, இவர் ராஜசேகரன் சுந்தரமூர்த்தி அவர் இணைஞ்சு.